ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமாயண குண அனுபவத்தில் த்யுதிமான் என்கின்ற குண அனுபவ தொடர்ச்சி. விஸ்வாமித்திர முனிவர் சாமானியவர் கிடையாது. பெரிய தவங்களை எல்லாம் செய்து முடித்தவர். அவர் செய்ய நினைத்த ஒரு சின்ன வேள்விக்கு ராமனை துணை வேண்டி வந்தார் அப்படிங்கிறத தசரத மன்னவன் தான் சதுரங்க பலத்தோடு கூட வந்து காப்பதாக சொன்ன போதும் கூட நீ வர வேண்டாம், உன்னுடைய புதல்வனை அனுப்புன்னு சொன்னார். நிர்பந்தப்படுத்தினார். ராமனை கூட்டிக் கொண்டு போனார் அப்படிங்கிறது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். விஸ்வாமித்திரருக்கு தன்னுடைய யாகம் குறைவர நிறைவேற வேண்டுவதுதானே முக்கியம். தசரத மன்னவர் நேராக வந்து நிறைவேற்றுவதாக சொன்னால் அதை எதற்காக தடுக்க வேண்டும்? அதுக்கு என்ன காரணம்? ராமன் விஸ்வாமித்திர முனிவன் பின்னே செல்கின்ற வியாஜத்தினால் சில திருக்குணங்களை வெளியிட நினைத்து அதற்காக அந்த முனிவனை வரவழைத்து தன்னை அனுமதிக்குமாறு ராமன் நிர்பந்திக்கச் செய்தான் என்று பூர்வர்கள் சொல்றார்கள். சரி, அப்படி அந்த முனிவரோடு செல்லும் பொழுது வெளியிட்ட திருக்குணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் காட்டுறார்கள். ராமனும் லக்ஷ்மணும் சிறு பிள்ளைகளாகவே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதோ முனிவர் அந்த சிறுவர்களை துயில் உணர்த்தி திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டியதா இருந்தது. அப்போது ரெண்டு பேரையும் எழுப்ப வேண்டியிருந்தும் ராமன் ஒருவனையே எழுப்புவதாக ஸ்லோகம் பார்க்கிறோம். கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததேன்னு. மண்ணுபுகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்த ராமா, சந்தியாவந்தனம் முதலான நித்திய கர்மங்களை எல்லாம் செய்ய வேண்டுமே, எழுந்திருன்னு சொல்லி எழுப்புவதாக இந்த ஸ்லோகம் அமைந்திருக்கு. சகல கர்மங்களினாலேயும், அதாவது நித்திய நைமித்திக காமியம் போன்ற எல்லா கர்மங்களினாலும் ஆராதிக்க தகுந்தவனான எம்பெருமான் தான் ராமனாக வந்து திருவவதரித்திருக்கிறான் அப்படிங்கிறத அறியாதவர் அல்லர் இந்த முனிவர். நன்கு அறிந்தவர் தான். அவரவர்கள் இவனை நோக்கி கர்மங்கள் செய்ய வேண்டுமே ஒழிய இவன் தான் ஒரு கர்மமும் செய்ய வேண்டியவன் அல்லன் அப்படிங்கிறத நன்கு உணர்ந்தவர். இருந்தாலும் கூட சொல்றார், கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் உத்திஷ்டன்னு. பகவத்கீதையில நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணின்னு. நான் நித்திய கர்மம் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லையாயினும் கூட அதை தப்பாமல் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லியிருப்பதானது கேவலம் பதில் மாத்திரம் கிடையாது, உண்மையிலேயே அனுஷ்டிப்பதே அன்றி தன்னுடைய ஆச்சரணையிலே காட்டி வருவது நன்னாக தெரிகின்றது. பிராட்டியை பிரிந்து வருந்தி இருக்கக்கூடிய சமயத்திலேயும் குளங்கள்ல நதிகள்ல சென்று சந்தியாவந்தனத்தை குறைவர செய்தார் அப்படிங்கிறத ஆங்காங்கு காட்டி வருகின்றார் வால்மீகி முனிவர். ஒரு இடத்துல பார்க்கலாம், யுத்த காண்டத்துல சூரியன் அஸ்தமித்தான் அப்படின்னும் அப்போது ராமன் பிராட்டியை நினைத்து மிக மிக வருந்தி கிடந்தான் அப்படின்னு சொல்லி அடுத்த ஸ்லோகத்துல ஆஸ்வாசித்தோ லக்ஷ்மணேன ராம சந்தியாம் உபாசத்தன்னு இளைய பெருமாளால் தேறுதல் அடைந்து சந்தியாவந்தனம் செய்தான் அப்படின்னு சொல்லப்படுறது. சாஸ்திரோக்த கர்மங்கள்ல ஸ்ரத்தை உடைமை அப்படிங்கிறத குணத்தை இந்த இடத்துல காட்டுறார். மற்றொரு இடத்துல விஸ்வாமித்திர முனிவரை நோக்கி ராமன் சொல்றான், இமௌ ஸ்ம முனிச்சார்தூல கிங்கரோ சமுபஸ்திதோ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவ கிம்னு. நானும் என்னுடைய தம்பியும் நீர் இட்ட வேலைகளை எல்லாம் பணிவுடன் செய்வதற்காக வந்திருக்கோம். சிறிதும் தயங்காமல் எங்களுக்கு நீர் கட்டளையிட வேண்டும், எது வேண்டுமானாலும் செய்ய காத்திருக்கோம் அப்படின்னு சொல்றார். ராமன் மகாவிஷ்ணு அப்படிங்கிற தன்மையை மறைத்து கொண்டாலும் கூட சக்கரவர்த்தி திருமகன் அப்படிங்கிற தன்மைக்கு கண்ணழிவில்லைங்க. அப்படி மகாராஜ குமாரனாக இருந்த பொழுதிலும் கூட அடிமை தொழில் செய்வதற்கு உன்னிடத்துல வந்திருக்கோம் அப்படின்னு கை கட்டி நின்ற சொல்லக்கூடிய குணத்தை என்னன்னு சொல்றது. அதுக்கு மேலே அயோத்தியா காண்டத்துல கூரணிந்த வேல்வனவன் குகனோடு கங்கைதனில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம் அப்படின்னு அனுமன் சொல்லாக பெரியாழ்வார் பணிக்கும் படிக்கு குகன் என்னும் ஒரு வேடவனோடு தோழமை கொண்ட குணத்தை என்னன்னு சொல்றது. இதை பத்தி திருமங்கையாழ்வார் சொல்றார், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மத்தவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று ஒழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு ஒழி என்ன சொற்கள் வந்து அடியேன் மனத்து இருந்திட அப்படின்னு மனம் கனிந்து பேசுறார். க்ஷத்ரிய ஜாதியிலே சூரிய குலத்திலே இக்ஷ்வாகு வம்சத்தை திருவவதரித்தவன் சக்கரவர்த்தியின் திருக்குமாரன், சகல ஐஸ்வர்ய சம்பன்னன், மகா புத்திமான், பகையாளினிடத்திலேயும் கூட அன்பு செலுத்தக்கூடிய ராமபிரான் குகனை பார்க்கும்போது சொல்றார், இவன் வேடச்சாதி, பகுத்தறிவில்லாத அவிவேகி, அந்த சாதிக்கே இயல்பான கொடுமையினால் எல்லா உயிர்களோடும் பகைமை கொள்வது அப்படிங்கிற அவனிடத்துல இகழ்ச்சி கொள்ள வேண்டியது பிராப்தமா இருக்கும் பொழுது இகழ்ச்சி கொள்ளாது தன்னுடைய பெருமை குணங்களையும் பாராமல் இவனிடம் கலந்து பரிமாறின சீல குணத்துக்கு பாசுரமிட்டு சொல்ல முடியுமா? குகனே, என்னுடைய மனைவியான இந்த சீதை இருக்காளே, அவள் உன்னுடைய தோழி, என் தம்பியான இந்த லக்ஷ்மணன் உன் தம்பியே என்றும் நீ என்னுடைய உயிர் தோழன் அப்படின்னு சொல்றார். இதுவரை நாங்கள் உடன் பிறந்தவர்கள் நால்வராக இருந்தோம், இப்பொழுது உன்னோடு சேர்ந்து 5 பேரானோம் அப்படின்னு சொல்றானே, நெஞ்ச உருக்கக்கூடிய சொற்களாக இருக்கு. அதுக்கு மேல ஆரண்ய காண்டத்துல ராமபிரானை பார்க்க முனிவர்கள்லாம் பலர் திரண்டு ராமனுடைய பர்ணசாலைக்கு வந்து பார்த்த பொழுது ராமன் தண்டனிட்டு கைகூப்பி நின்று சொல்றான். பிரசீதந்து பவந்தோமே ஹிரேஷாஹி மமாதுலா எதித்ருச்சைரகம் விப்ரைரு பஸ்தேய ரூபஸ்திதகான்னு. அடியேனை நீங்கள் மிகவும் க்ஷமிக்க வேண்டும். உங்களுடைய இருப்பிடங்களுக்கு நான் வந்து சேர்ந்து உங்களுடைய யோகக்ஷேமங்களை எல்லாம் விசாரிக்க வேண்டியிருக்க, என்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து நீங்கள் இப்படி நிற்கும்படியா ஆனதே, அபச்சாரப்பட்டு விட்டேனே அப்படின்னு இந்த வினயமும் மதுர பாஷணமும் மற்றொருவராலே அனுகரிக்க முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்படி இந்த பெருங்குணம் தண்டகாரண்ய முனிவர்களிடத்துல காட்டிய பெருங்குணம் அதை சொல்றதா கிஷ்கிந்தா காண்டத்துல லோகநாதகா புரா பூத்வா சுக்ரீவம் நாதமிச்சதி இன்னும் சுக்ரீவம் சரணம் கதகான்னு சொல்லும்படியா ஒரு குரங்கின் காலிலே குனிந்து நின்றதாக ஒரு பெருங்குணம் சொல்லப்படுறது. ராவணனை கொல்வதற்கு சுக்ரீவனை துணை கொண்டதாகவும் அதற்காகவே அவனை படிந்ததாகவும் உலகம் நினைக்கும்படியா இருக்கு. ஆனா வாலியிடத்துல வாச்சா மகோச்சனமான பங்கமடைந்த ராவணனை வதம் பண்றதற்கு அந்த வாலியை அவலீலையாக கொல்லும் ஆற்றல் ராமனிடத்துல உண்டு. ஆனாலும் கூட சுக்ரீவனை துணை கொண்டான் அப்படிங்கிறது இந்த இடத்துல அதை நோக்க வேண்டியதா இருக்கு. இளையவர்கட்கு அருளுடையாய் ராகவனேன்னு குலசேகர ஆழ்வார் அருளி செய்தபடி தன்னுடைய தீன தயாளுவ குணத்தை விளங்கச் செய்வதற்காகவே ராமன் சுக்ரீவனை தேடிச் சென்றான் அப்படிங்கிறது தான் தத்துவம். அப்படி அவனுக்கு அருள் செய்ய சென்ற பொழுது தன்னுடைய பெருமையை காட்டாமல் சுக்ரீவம் சரணம் கதஹா அப்படின்னு பணிவு காட்டி நின்றது குணங்களிலேயே எல்லையான குணம். இப்படி பல பல திருக்குணங்களினால் பெருமை பெற்றவன் அப்படிங்கிறதுனாலேயே தியுதிமான் அப்படிங்கிறதுக்கு ராமனையே சொல்றார்கள். ஆக கக தியுதிமான் அப்படிங்கும் பொழுது தியுதினா ஒளி, ஒளியாலே சிறப்புன்னு பிராட்டியை வைத்து சொன்னது. திருக்குணங்களை வைத்து சொன்ன பொழுது இங்கே பலவடியான குணங்கள் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ராமனிடத்துல தென்பட்டதை சொல்லி அப்படி மேன்மை பெற்றவன் ராமன் ஒருவனே என்று நாரதர் வால்மீகிக்கு சொல்ல அதையும் நாம் அனுபவித்தோம். அடுத்தது 15வது குணமாக கஹ அனுசூயகா, அது நாளைய பதிவிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.